எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்குமே நம்முடைய ஹார்ட் பீட்டு யூடியூப் சேனல் சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதாவதுங்க, சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய Lakhsman Shruthi சிக்னல்ல இருந்து, அதாவது கோயம்பேடுலேருந்து வரும்போது Lakhsman Shruthi சிக்னல்லேருந்து ரைட் கட் பண்ணோம். அதாவது அந்த ரோடு பார்த்தீங்கன்னா நேராக சிவன் பார்க் வழியாக வந்து K K நகர் போகிற ரோடு. நீங்கள் அந்த ரைட் கட் பண்ணிங்கன்னா, அதாவது ஹண்ட்ரட் ஃபீட் நூறு அடி ரோட்லேருந்து ரைட் கட் பண்ணிங்கன்னா நேராக போனால் அங்கே ஒரு சிக்னல் ஒன்று வரும். ஃபஸ்ட்டு சிக்னல் நாகாத்தம்மன் கோயில் சிக்னல்னு ஒன்று இருக்குங்க. அந்த சிக்னல்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்ரு அந்த சிவன் பார்க் ரோடு நேர் நம்ம போனோம்னா அங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒன்று இருக்குங்க. அந்த பேங்க் ஒட்டின மாதிரி லெஃப்ட்டு வந்து நம்ம திரும்பினா இந்த ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் அங்கே இருக்கும். அந்த இடத்துல அருமையான ஒரு இடம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குது. அந்த இடத்தோட பார்த்தீங்கன்னா டபுள் சைடு ரோடுங்க. அந்த இடத்துல டபுள் சைடு ரோடுமே நாற்பது அடி ரோடு. நாற்பது அடி ரோட்டில் ஒரு சைடு வந்து நாற்பது அடி ஃப்ரண்டேஜு, இன்னொரு சைடு அறுபது அடி ஃப்ரண்டேஜு. லேண்டோட சைஸ் வந்து நாற்பதுக்கு அறுபது, இல்லை அறுபதுக்கு நாற்பது கூட நீங்கள் வச்சுக்கலாம். லேண்டோட மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடிங்க. இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆன Flats வந்து இருக்குங்க அந்த அந்த இடத்துல. இந்த இடத்தோட உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பேர். ஏன்னா அந்த நாலு ஃப்ளாட்டாக இருக்குங்க. நாலு ஃப்ளாட்ஸில் ஒவ்வொரு ஓனர் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு சொந்தக்காரராக இருக்காங்க. அப்போ இந்த இடத்தோட டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. நாலு பேர் வந்து ஓனர் வராங்க. இந்த நாலு பேர் சேர்ந்து தான் இந்த இடத்த வந்து சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சேல் பண்ணுறதுக்கு உண்டான வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்கள்கிட்டயே அதை தான் சொன்னாங்க. இப்போ இந்த இடத்தோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா டபுள் சைடு நாற்பது அடி ரோடு வரங்காட்டியும் சிவன் பார்க் ரோடு இருக்கு இல்லையா, அந்த மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் இருக்குங்காட்டியும் அவங்க ரேட்டு என்னென்னு ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா ஏழு கோடி ரூபா அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு கிளைண்ட்டு கொடுத்துட்டோம். அவங்க வந்தவங்க வந்து கொஞ்சம் ரேட்டை கொஞ்சம் கம்மியாக கேட்டாங்க. அதனால் இன்னும் அந்த இடம் முடியாமல் இருக்குது. ஏழு கோடி ரூபா சொல்கிறாங்க. பட் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் நெகோஷியேட் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த இடத்தோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா West and south facing, மேற்கு பார்த்ததும் தெற்கு பார்த்த இடமா தான் இருக்குது இருக்குது இது. வெஸ்ட் ஃபேஸிங்கில் நாற்பது அடி ஃப்ரண்டேஜும், சவுத் ஃபேஸிங்கில் அறுபது அடி ஃப்ரண்டேஜும், ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி டோட்டல் Land Area. இந்த இடத்துல நீங்கள் Flats கட்டலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், இல்லை வாங்குறவங்க இண்டிவிஜுவல் வில்லா கட்டலாம். அதுவும் இல்லை எங்களுக்கு ரெண்டல் இன்கம் மாதிரி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏன்னா double side forty feet road இருக்குங்காட்டி கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தேர்ட் ஃப்ளோர் வரைக்கும் அப்ரூவல் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து கமர்ஷியலும் அதில் வந்து கட்டலாம், கமர்ஷியல் கட்டியும் வாடகைக்கு விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்களும் ஒரு போர்ஷனில் இருந்துக்கிட்டு வாடகைக்கு விடலாம். கீழே ஷாப் மாதிரி பண்ணிவிட்டு கூட வாடகைக்கு விடலாம். அது வாங்கக்கூடியவங்க அது எப்படி பண்ணலாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான இடம். இந்த இடம் வந்து பக்கா Cmda Approved இருக்குங்க. நல்ல அருமையான இடம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பார்த்துட்டு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த இடத்தோட முழு டீட்டெயில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு பேசுங்க. அதுக்கப்புறமா இடம் பார்க்கணுன்னு நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம், நீங்கள் பாருங்கள். அப்படி இல்லை உங்கள் ஸ்டாஃப் யாராச்சும் அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னா எங்களுடைய ஸ்டாஃப் வந்து இடம் காட்டுறதுக்கு அனுப்பிச்சி விட்றோம். இடம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. நல்லா மெயினான ஏரியாவில் இருக்குது. குறிப்பாக திரும்ப நான் சொல்கிறேன், டபுள் சைடு நாற்பது அடி ரோடுங்க இந்த இடம் இருக்கிறது. அதனால் வாங்கக்கூடியவங்களுக்கும் கொஞ்சம் பெனிஃபிட் அதிகமாக தான் இருக்கும். இந்த இடம் பார்த்து பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர் மீட்டிங் தரோம். ஓனர்கிட்ட வந்து நீங்கள் நெகோசியேட் பண்ணி பண்ணிக்கங்க. அதே மாதிரி இந்த நாலு ஓனர் எங்கிட்ட எங்கள்கிட்ட என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, இடையில வந்து சேல் அக்ரிமெண்ட் போட மாட்டாங்க. லீகல் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா த்ரூவாக வந்து பத்திரம் பதிவு பண்ணக்கூடியவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி இந்த இட இடம் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக ஓனர் இருக்குது. பவர் ஹோல்டர்ட்டையோ அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ வந்து இடம் கிடையாதுங்க. டைரெக்டாக ஓனர் பீஸ் அப்படிங்காட்டி நீங்கள் இடம் பார்த்து பிடிச்சிருக்குதுன்னா ஃபர்தராக பேசிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறோம்.